அஸ்ஸலாமு அலைக்கும். ப்ரீ ப்ரிப்ரேஷன் நம்ம செஞ்சு வைக்கிறது ஒரு வீக்குக்கான வேலைகளை குறைக்கிறதுக்கு தான், அதை வந்து அதிகமாக்குறதுக்கு இல்லை. அதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறணும். வீட்டில் இருக்கவங்க அல்லது வெளியில் வேலைக்கு போகிறவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் டைம் வேணுன்றது தான் அவங்களோட ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி ரெஸ்ட்டு டயத்தை ஃபுல்லாக வந்து ப்ரிப்ரேஷன்ற பேரில் ஒரே நாளில் நிறைய வேலைகளை செஞ்சு வைக்கணும்னு தேவையில்லை. நான் ப்ரீ ப்ரிப்ரேஷனை எப்படி செய்வேன், என்னோடய வேலைகளை எப்படி குறைச்சிக்கிருவேன்றது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கும், வீடியோக்காகன்னு எதுவும் இருக்காது. கண்டிப்பாக அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். நான் ப்ரிப்ரேஷன் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த கடலை இருக்கும் இல்லையா, கொண்டைக்கடலை, பச்சை பயிறு, இந்த மாதிரி பயிரெல்லாம் ஃபஸ்ட்டு ஊற வச்சு அதை நல்லா ஓவர் நைட் ஊற வச்சு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன் தண்ணியெல்லாம் வடித்து. இது வந்து நல்லா முளை கட்டிடும். முளை கட்டின பின்னாடி இதில் குழம்பு என்ன வேணாலும் வைக்கலாம், சாலட் பண்ணலாம், இல்லை இதில் வடை போடலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி நம்ம பண்ணலாம். சில நேரங்கள் ஊற வைக்க நம்ம மறந்துடுவோம். ரெண்டாவது பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அது முளை கட்டும் போது அதில் இருக்கிற ஃபைபரு வந்து அதிகமாகும் நம்மளுக்கு. அதனால் முளை கட்டும் போது இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃபஸ்ட்டு வேலையாக நான் இதை வந்து எப்பயுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டாக் வச்சுருப்பேன். முளை கட்டின பயிர் இது காலியாகும் போது நான் திருப்பி வந்து ஊற வச்சு திருப்பி நான் முளை கட்டி வச்சுருவேன். இது நான் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய பண்ணுற ப்ரிப்ரேஷனில் ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் வந்து நிறைய வந்து உரித்து வச்சுக்கிருவாங்க. அந்த மாதிரி உரித்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வேலையை ஈஸியாக்குறது கண்டிப்பாக வந்து அந்த டைமில் சமைக்கும் போது ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் எல்லாராலையுமே உட்காந்து அவ்வளோ வெங்காயம் வெள்ளைப்பூடு ஒரு வாரத்துக்கு தேவையானது உரிக்க முடியாது இல்லையா? அதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு தேவையானதை பண்ணாமல் அந்த நாள் ஈவினிங் வந்து நம்ம காய்கறி கட் பண்ணுறது அல்லது கீரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், காலையில் செய்ய முடியாது. அந்த மாதிரி கீரை க்ளீன் பண்ணுறது அல்லது சில நேரங்களில் பெரிய வெங்காயம் வந்து சில டிஷ்ஷுக்கெல்லாம் தேவைப்படும், அதை கூட காலையில் உரிச்சிக்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயமே வந்து நைட்டே உரித்து வைக்கிறேன். ஆனால் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா காலையில் உரிக்கிறதுக்கு, அதனால் நைட்டே வந்து சின்ன வெங்காயம் உரிக்கலாம். அந்த மாதிரி ஈவினிங் டைமில் நம்ம இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன் செஞ்சு வைக்கும் போது அந்த அடுத்த நாளைக்கான ப்ரிப்ரேஷன் ஏதாவது செய்யும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதையும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன், எந்த மாதிரி நான் முன்னாடி நைட்டு ப்ரிப்பேர் பண்ணுவேன்றதை. இந்த மாதிரி வாழைப்பூ ஆயிடுறதா இருக்கட்டும், கீரை ஆயிடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை. அப்போ வந்து நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாரோட ஹெல்ப்பையாவது எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி இஞ்சி பூண்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதிகமான பூண்டு வந்து உரிக்கிற மாதிரி இருக்கும், இஞ்சியெல்லாம் சீவுற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போல்லாம் ஹஸ்பண்ட் கிட்ட ஹெல்ப் கேட்பேன். அவங்க வந்து டிவி பார்த்துட்டே பண்ணி கொடுத்துருவாங்க. பசங்களுமே இந்த மாதிரி பட்டாணி உரிக்கிறதா இருக்கட்டும், இந்த நிலக்கடலை உரித்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கெலாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்குமே வந்து நான் அந்த மாதிரி ஹெல்ப் வாங்கிக்கிருவேன். அதை வந்து மொத்தமாக செஞ்சு வைக்காமல் அந்த வாரத்துக்கு அந்த டெய்லியுமே ஈவினிங் டைமில் அடுத்த நாளைக்கான ப்ரிப்ரேஷன் செய்யும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வாரத்தில் ஒரு தடவை செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சில ப்ரிப்ரேஷன் இருக்குது, அதையும் சொல்கிறேன். இந்த தொக்கு செய்கிறது, அதுக்கப்புறம் மசாலா ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எந்த சாப்பாடு அதிகமாக செய்வோமோ அதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். தேவையில்லாத மசாலாவை நம்ம வார வாரம் செஞ்சு வைக்காமல் இருக்கலாம். இப்போ நான் கரம் மசாலா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் எனக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். நான் வெரைட்டி ரைஸ் அதிகமாக பண்ணுறதுனால அதனால அதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். அதை எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணுறதை அந்த வீடியோ லாஸ்ட்டில் காமிச்சிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் டே வந்து நான் கம்பங்கூழ் செய்ய போகிறேன்றனால கம்பை வந்து நான் நைட்டே வந்து இப்போ காய்ச்சி வச்சுருக்கேன். இதே வந்து நான் இப்போ இட்லி தோசை ஊற்றுறேன், அதுக்கு சட்னி அரைக்கணும் அப்படின்னா வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி வச்சுருவேன். காலையில் நல்லா ஆறி இருக்கும், நான் வந்து அரைச்சிருவேன். அதுக்கப்புறம் அரிசியை நைட்டே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து வடித்த சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக ஈஸியாக வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் குக்கர்லேயே எப்படி வந்து ஈஸியாக வந்து வடிக்கிறதுன்றதையும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். குக்கர் சாதம் வந்து சில பேருக்கு வந்து அந்த அரிசியோட அந்த தண்ணிலாம் உள்ளே இருக்குன்றனால சுகர் ப்ரெஷர் இருக்கவங்க அது சாப்பிட மாட்டாங்க. வெயிட் லாஸுக்கும் அது வந்து வெயிட் கெயின் ஆகும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க இல்லையா. வடித்து சாப்பிட்றதா பிடிக்கும். ஆனால் வடித்து சாப்பிடும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும் இல்லையா. அதனால தான் இந்த மாதிரி குக்கரில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்றதை காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அடுத்த நாள் நம்மளுக்கு ஒவ்வொரு நாளுமே ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் எல்லா வேலையும் செய்யணும் இல்லை. அந்த நாள் நைட் வந்து ஃபுல்லாக கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் என்ன சமைக்க போகிறன்றதை கரெக்டாக பிளான் பண்ணி அதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சா கூட பரவாயில்ல, ரிலாக்ஸாக நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு சில நேரங்களில் நம்மளுக்கு டயர்டாக இருக்கும், சில நேரங்களில் உடம்பு சரியில்லாத நாட்களாக இருக்கும். அப்போ வந்து நம்மளால் இந்த க்ளீனை வந்து பண்ண முடியாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுண்டர் டாப்பில் இருக்க பாத்திரங்களை மட்டும் சிங்கில் போட்டுட்டு சிங்கில் வந்து அந்த பாத்திரம்லாம் காஞ்சி போகாத மாதிரி தண்ணி ஊற்றிட்டு வச்சுருங்க. கவுண்டர் டாப் வந்து லேசாக வந்து டஸ்ட்டெல்லாம் வந்து நீங்கள் தட்டி விட்ருங்க. முடியாத பட்சத்தில் முடியும் போது கண்டிப்பாக அந்த கிச்சன் க்ளீனிங்கை மட்டும் தவறாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே காலையில் மேக்ஸிமம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இது வந்து வேலைக்கு போகிறவங்க இல்லை வீட்டில் இருக்கவங்க ரெண்டு பேருமே இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாப்பர்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் வெங்காயம் நறுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் காய்கறிலாம் நறுக்கிறதுக்கு. நான் அந்த ஜோடியாக் மிக்சிலே இந்த அட்டாச்மெண்ட் வரும், காய் கட் பண்ணுற மாதிரி, சீவுற மாதிரி இதெல்லாம். அதனால எனக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா இதுக்குன்னே இப்போ நிறைய ப்ராடக்ட் இருக்குது இந்த மாதிரி காய்கறி கட் பண்ணுறதுக்கு. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப டைம் சேவிங்காக இருக்கும். நான் வந்து நைட்டு தோலை வந்து சீவி வச்சுருக்கேன் புடலங்காவில். காலையில் எழுந்திரிச்சு அந்த ஜோடியாக் மிக்சியில் கட் பண்ணிட்டேன். இதில் சின்ன சின்ன சாப்பர் மாதிரி கட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாங்கி கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கி வைங்க. ரொம்ப சீப்பாக வாங்கி வச்சிட்டிங்கன்னா அந்த காசு வேஸ்ட் ஆயிரும். கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், ரொம்ப டைம் சேவிங்காக இருக்குது எனக்கு. இப்போ நம்ம காலையில் எழுந்திரிச்சு அழகாக புடலங்காய் கூட்டு, அதுக்கப்புறம் மீன் குழம்பு, கூழ் வந்து நம்ம செஞ்சு வச்சது நல்லா ஆறி இருந்துச்சு. எல்லாமே கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இதே வந்து புட்டு, இட்லி இந்த மாதிரி எது செய்கிறா இருந்தாலும் இதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் செய்ய வேண்டியதுதான், ஒன்றும் பெரிய வேலை இல்லை. அதுக்கப்புறம் நம்ம சமையலை ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக வைக்கும் போது நிறைய ப்ரிப்ரேஷன் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு கூட்டு ஒரு பொரியல்னு வச்சுக்கோங்க. சில நேரங்களில் வேறு க்ளீனிங் வேலை இருக்குது, வெளியில் போகிற வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாட் ரைஸாக செஞ்சு முடிச்சிருங்க. மேக்ஸிமம் நம்ம சேனலில் போகிற ரெசிபி எல்லாமே ரொம்ப சிம்பிளான ரெசிபியாக தான் இருக்கும். இதே மாதிரி நிறைய சிம்பிளான வீடியோ போகிறவங்க இருக்காங்களா, அந்த மாதிரி பார்த்து நம்ம வீட்டுக்கு பிடிச்ச மாதிரியும் கொஞ்சம் சிம்பிளாக சமையலை முடிச்சு பாருங்கள்.
அதை வந்து நம்ம கஷ்டப்பட்டு செய்கிறதே கொஞ்சம் குயிக்காக ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி நம்ம பண்ணலாம். அந்த மாதிரி டெக்னிக் மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக சமையல் வேலையை முடிச்சிடலாம். மேக்ஸிமம் காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சை வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணி வச்சுருங்க. சில பேருக்கு சூடாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். அந்த மாதிரி ஆளுங்க வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யும் போது மத்தியானம் லஞ்சுக்கான சின்ன சின்ன வேலைகள், வெங்காயம் முறிக்கிறது, வதக்கி வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து பண்ணி வச்சுருங்க. அந்த சூடாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க மட்டும்.
நான்
காலையிலேயே வந்து பசங்களுக்கு செய்கிறனால செஞ்சுட்டு மத்தியானம் நான் வந்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்குருவோம். அதுக்கப்புறம் ரொம்ப எனக்கு வந்து லைஃப்பில் ரொம்ப டைம், அதுக்கப்புறம் மணி சேவ் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீல் பிளான். இது கொஞ்ச நாளாக தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பற்றி தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். இதை பார்க்காதவங்களுக்காக ஒரு சின்ன இது பண்ணி இந்த ஒரு கிளிப் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா சாதம், பொரியல், குழம்பு இதெல்லாம் தனித்தனியாக எழுதி வச்சுட்டு அந்த வாரத்துக்கு என்ன நம்ம காய்கறி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காய்கறியிலேருந்து என்ன சமைக்க முடியும் அப்படின்னு பிளான் பண்ணி எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும், இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்னு. அப்போ அந்த ஃபிக்ஸ் ஆனனால நம்மளுக்கு அந்த வேலை செய்யும் போது ரொம்ப ஈடுபாடாக செய்வோம், அதை மிஸ் பண்ணிட மாட்டோம். இப்போ சில நேரங்களில் இந்த 2 காய் பொரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் நம்மளுக்கு டைம் பத்தாது, சீக்கிரம் ஒரு காயிலேயே முடிச்சிருவோம். சில நேரம் முட்டை மட்டும் பொரிச்சு முடிச்சிருவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆகாது. நம்ம மீல் பிளான் எழுதிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அது மாதிரி ஃபாலோ பண்ணிடுவோம். அதே மாதிரி ஷாப்பிங் பண்ணுவோம், நிறைய வேஸ்டேஜ் வந்து கம்மியாகும். கண்டிப்பாக அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். இப்போ வந்து சாதம் எப்படி குக்கரில் குயிக்காக வடிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா எப்பயும் போல் அலசிட்டு அந்த நம்ம எந்த குக்கரில் இந்த வடிக்க போகிறோமோ அதே குக்கரில் சேர்த்து நல்லா வடிச்சுக்கலாம். இப்போ அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம அளந்து ஊற்றணும் தேவையில்லை. எப்பயும் குக்கர் சாதம்னா 1 டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். அதே மாதிரி தான் எல்லோரும் ஊற்றுவாங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் 3 மடங்காக 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் 1.5 மடங்குன்றனால அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த நட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க எப்பயுமே தண்ணி. அப்போ தான் நம்மளுக்கு அது கொதி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுலேயே உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து கேஸ் கட் மட்டும் போட்டுட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியது தான். இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம விசில் போட்டுறக்கூடாது. நம்ம எப்பயுமே குக்கர்லேருந்து போட்டோன்னே விசில் போட்டுருவோம் இல்லையா, நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சு ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் டைம் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் செய்யும் போது மட்டும். அடுத்தடுத்து உங்களுக்கே வந்து பழகிரும். அந்த டைம் பார்க்கலனா கூட நீங்கள் அந்த விசில் போடுற இடத்துல லைட்டாக புகை வரும். அந்த டைமில் வந்து நம்ம விசிலை மாட்டி விட்டுறணும். அதுலேருந்து தண்ணி வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் லைட்டாக புகை வரும் போதே பார்த்திங்கன்னா அதில் விசில் போட்டுறணும். முக்கியமாக இதை ஹை ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா அதில் இருக்க தண்ணி வெளியில் வந்துடும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் ஓரளவுக்கு அந்த ஹை ஃப்ளேமை விட கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துலேயே இதிலிருந்து லைட்டாக அந்த மாதிரி ஆவி வருது இல்லையா, இந்த டைமில் நம்ம விசில் போட்டுக்கலாம். விசில் போட்ட உடனே நம்மளுக்கு நல்லா ஒரு 2 செகண்ட்லேயே அந்த இஸ்ஸுன்ற சவுண்ட், ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அப்போது ஒரு கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் போட்டு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போவே ஓப்பன் பண்ணிட்டோம், விசிலை ஃபுல்லாக எடுத்து விட்டு அந்த ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டோம்னா வெந்திருக்காது. அந்த ஏரெல்லாம் போகிற அளவுக்கு பொறுமையாக இருக்கணும். ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்கும். சில அரிசிலாம் ரொம்ப வேகிறதுக்கு டைம் ஆகும். சில பேர் வந்து வடித்து சாப்பிட்ற சாதம் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதில் வந்து அழகாக வடித்த சாதம் மாதிரி ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப வந்து கேஸ்லாம் மிச்சமாகும் கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வடிக்கும் போது. இதை எப்படி ஈஸியாக வடிக்கிறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வெந்துச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மூடி, குக்கர் மூடியவே இருக்குல்ல பார்த்திங்களா, இதில் இருக்க கேஸ்கட் மட்டும் கழட்டிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி நம்ம மூடி வச்சிடலாம். அப்போ தான் அதில் இருக்க தண்ணியெல்லாம் நம்மளுக்கு வடியும். சாப்பாடெல்லாம் அதிகமாக எனக்கு வடிக்க தெரியாது, கையில் காலில் ஊற்றிக்கிருவேன், அந்த மாதிரி இருக்கவங்க கூட ரொம்ப ஈஸியாக வடிச்சிடலாம் இந்த மாதிரி மெத்தடில் வடிக்கும் போது. இப்போ தண்ணியெல்லாம் சூப்பராக வடித்து சூப்பராக உதிரி உதிரியான சாதம் ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு குக்கர்லேயே குயிக்காக வடித்த சாதம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதிகமாக வந்து நான் ஸ்டோர் பண்ணுறது ஃப்ரிட்ஜில் என்னன்றதை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போயுமே நான் செஞ்சு வச்சுக்கிருவேன். இப்போ நம்ம இன்றைக்கி பிரியாணி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டு அரைப்போம் இல்லையா, அப்போ இன்னும் நல்லா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அரைச்சிட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய அமௌண்ட்டில் செய்கிறனால ஃபஸ்ட்டு இஞ்சியை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பூண்டு அரைச்சி அதுக்கப்புறம் ரெண்டையும் போட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு நான் அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இது உடனே காலியாகிறனால எதையுமே சேர்க்காம சும்மா இஞ்சி பூண்டு மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா இதில் மஞ்சள் தூள், உப்பு, எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வைப்பேன். ஆனால் இந்த மாதிரி வைக்கிறது 1 வீக்குக்கு வரைக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா இஞ்சியும் அதுக்கப்புறம் ஏலக்காவையும் அரைச்சி வச்சுருப்பேன். இது வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி 1 2 அரைச்சி வச்சுருப்பேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டீக்கு இந்த மாதிரி இஞ்சியையும் அதுக்கப்புறம் ஏலக்காவையும் அரைச்சி வைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் டீ. அடிக்கடி நம்ம தட்டி தட்டி போட தேவையில்லை. இஞ்சி ஏலக்காய் ரெண்டுமே சேர்க்க பிடிக்காது, இல்லை இஞ்சி மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னா இஞ்சியை மட்டும் கூட நீங்கள் டீக்காக அரைச்சி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டுக்கு அடுத்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுறது கரம் மசாலா. இது பார்த்திங்கன்னா கறி குழம்பு, அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ், பிரியாணி மாதிரி செய்கிற எல்லா ரைஸுக்குமே இது வந்து தேவைப்படும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையுமே தான் நான் சேர்த்து அரைப்பேன். அந்த பட்டை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து 10 கிராம் அப்படின்னா கிராம்பும் ஏலக்காவும் ஒரு 5-5 கிராம் எடுத்துக்கணும், அதில் பாதி அளவு. அந்த மாதிரி சேர்த்து நல்லா வந்து அந்த கடாயை காய வச்சுட்டு அந்த ஹீட்லேயே லேசாக வதங்கினாலே போதும். ரொம்ப நேரம் வதங்க வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வாசம் போயிடும். லேசாக அந்த ஹீட்லேயே வந்து லைட்டாக வந்து வதக்கி விட்டுட்டு நான் அரைச்சிருவேன். ரொம்ப நேரம் வந்து சூடாகிற வரை வதக்கணும்னு தேவையில்லை. இந்த கரம் மசாலா ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். 1/4 டீஸ்பூன் 1/2 டீஸ்பூன் சொல்லிட்டு பிரியாணிக்கு. அதனால் இதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். எனக்கு நிறைய பொருளை போட்டு கரம் மசாலா அரைக்கிறத விட இந்த மாதிரி 3 பொருளை போட்டு அரைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால தான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிருவேன் எப்பயுமே. இதில் சொல்லியிருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதோட விடாமல் இதே மாதிரி நிறைய டிப்ஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தெரிய வந்துடும்.